அப்போ திருமணத்திற்காக நம்ம பார்க்கும் பொழுது மெயினா அந்த ஏழாவது ஸ்தானத்தை பார்க்கிறோம் அப்படின்றதுனால குடும்ப ஸ்தானமாகிய இரண்டாவது ஸ்தானத்தையும் சேர்த்தே நம்ம வந்து செக் பண்ணணும். இப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும்னா எப்போ வந்து அவருக்கு குடும்பம் அமையிற பிராப்தம் இருக்கு, அல்லது அதுக்கான டைம் வந்து எப்போ கைகூடி வருது அப்படின்றது எல்லாத்தையும் அந்த ஒரு ஆஸ்பெக்ட்லயும் பார்க்கணுன்றதுனால இரண்டாம் ஸ்தானத்தையும் சேர்த்தே வந்து நம்ம பார்த்து ஆய்வு பண்ணணுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம என்னதான் பணம் சம்பாரிச்சு பணமத்திலே படுத்துறங்கினாலும், இல்ல புகழோட உச்சிக்கே போய் பெரிய செலிபிரிட்டியாவோ அல்லது இன்ஃப்ளூயன்ஷியலான பர்சனா மாறினா கூட நமக்கு குடும்பம்ன்றது ஒண்ணு வேணும் இல்லையா? நம்ம வீடுன்னு சொல்லி வரும் பொழுது அது வெறும் பில்டிங்கா மட்டும் இல்லாம நமக்குன்னு காத்திருக்கக்கூடிய உறவுகள், நம்ம வரவை வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய உறவுகள் நம்மளை சுத்தி ஒரு சப்போர்ட் சிஸ்டமா அமையும் பொழுதுதான் அந்த மொத்த வாழ்க்கையுமே ஒரு மீனிங்ஃபுல்லாகவும் ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காகவும் இருக்கும் இல்லையா?
இன்னும் ஏழாம் பாவகம் பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை ஏழாம் பாவகம் 12 பாவகங்கள்ன்ற வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you so much.